சென்னை லேடி விலிங்டன் ஸ்கூலில் டுவெல்த்து எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணியிருக்கேன் ஒரே ஒரு திருநங்கை நான் மட்டும்தான் ஒரே ஒரு திருநங்கை எக்ஸாம் எழுதி ஒரே ஒரு திருநங்கை நான் மட்டும்தான் பாஸ் பண்ணியிருக்கேன் இவ்வளோ ஆண் இவ்வளோ பெண் மத்தியில் நான் ஒரே ஒரு திருநங்கை பாஸ் பண்ணியிருக்கிறது எனக்கும் என் சமுதாய மக்களுக்கும் என் தாய் தகப்பனுக்கும் என் உறவினர்களுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு எனக்கு பாராட்டுகள் குவிது முதலமைச்சரும் கல்வி அமைச்சரும் எனக்கு நேரில் சந்திச்சு பாராட்டு தெரிவிச்சிருந்தாங்க நான் தலைமைச் செயலகம் வந்து அவங்கள சந்தித்து அவங்க ஒரு அறையிலேயே பார்த்து அவங்க கையில் வாழ்த்து பெற்றேன் எனக்கு மிக்க மகிழ்ச்சி அப்புறம் அவங்களுக்கு ரொம்ப நன்றி பண்ணிக்கிறேன் என் உயர்கல்விக்காக அவங்க எந்த ஒரு இதுவாக இருந்தாலும் எங்கள் கையில் சொல்லுமா நான் உங்களுக்கு பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க நீட்டு நீட் எக்ஸாம் எழுதியிருக்கேன் நான் முந்தான நடந்த நீட் எக்ஸாம் எழுதியிருக்கேன் அதில் சீட்டு கிடைக்கும்னு நம்பிட்டு இருக்கேன் நான் ஒரே ஒரு திருநங்கை தான் அதுலேயும் எக்ஸாம் எழுதியிருக்கேன் நீட் எக்ஸாம் முதலமைச்சர் மேற்கொண்ட படிப்புக்கு எதுவாக இருந்தாலும் நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம்மா நீ எதுவாக இருந்தாலும் தயங்காம வந்து கேளு அவங்களே ஏற்றுக்கிறேன் இருக்கா என் உயர்கல்வி செலவுக்காக அவங்களே முழு செலவையும் ஏற்றிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க என்னை ஸ்கூல்ல படிக்க வச்சது வந்து எங்கள் பாட்டி அம்மா என்னை ஸ்கூல்ல சேர்த்து விட்டது வந்து எங்கள் பாட்டி அம்மா இவங்க ரெண்டு பேர் இல்லைனா என்னால் இந்த இடத்துக்கே வந்து இருக்க முடியாது இவங்க ரெண்டு பேர் தான் இதற்கான காரணமே மெடிசன் தான் எனக்கு படிக்கணும்னு ஆசை அதுக்கு சீட்டு ஏற்படுத்தி கொடுப்பாங்கன்னு நான் ரொம்ப நம்பிக்கையோடு இருக்கேன் கன்ஃபார்ம் கிடைக்கும்னு நம்புகிறேன் இன்னும் இன்னும் எந்த அப்ளிகேஷனும் போடல நீட்டை நம்பிட்டு தான் இருக்கேன் நான் என்னை நல்லாவே பார்த்துக்கிட்டாங்க எங்கள் ஸ்கூலில் ஒரு திருநங்கை அப்படின்னு ஒதுக்காமல் நல்லா பக்கத்துலேருந்து பார்த்துட்டு நீ தனியாக போவாதாம்மா நீயே ஒதுங்கி போவாத நாங்கள் இருக்கோம் நீ அப்படிலாம் தனிச்சிருக்காத உன்னையும் நாங்கள் ஒரு பெண்ணாக தான் கருதி பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி நல்லா பார்த்துப்பாங்க நன்றி சிலத்துறை துறை டாக்டர் சேத வளர்வு கற்கடியாக பல் கற்கடியாக பலடப்படுத்துறது வீட்டு குடும்பத்தில் சாதிக்க வீட்டிலேருந்து வர வீட்டில் அப்புறம் ஹாஸ்பிட்டலில் சிகிச்சை அப்புறம் ஹாஸ்பிட்டலில் தமிழ்நாடு முதலமைச்சர் அவங்க சார்பாக நல்லா சிகிச்சை எல்லா டாக்டர்ஸ் எல்லாம் நல்லா గవరవే పార్ద సేటి అప్పుడు స్కూలుకు పో స్కూల్లో హాస్పటల్ ఇక సార్ ఎలా చూడకొడు కాదు అప్పుడు హాస్పిటల్ ఎక్సమ్ అ అప్పుడు స్కూల్లో విరుపెట్ట స్కూల్లో పడికి వచ్చాక అక్క అయి ఎలా పలికి నెల స్కూల సేస్తూ అవల మార్ అయిల్ స్కూల్ ఎలా அப்புறம் நிறைய ஸ்கோர் மார்க் ஸ்கோர் பண்ணலாம் முதலமைச்சரை வந்து பார்க்க வர சொல்ல வாட்ச்கள் சொல்லாதாங்க அப்புறம் இங்கே வந்து வாட்சுக்கள் சொல்லாத என் சார்பாக என் குடும்ப சார்பாக நான் வாட்சியாக தெரிஞ்சுக்கிறேன் அப்புறம் பள்ளி கலைச்சு அமைச்சர்களும் நான் வாழ்த்து மேலும் படிக்கிறதுக்கும் அவங்க மேலும் படிக்க நான் உதவி பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க நான் வேலு இல்லை படிப்பேன் அதனால் நான் இன்னும் படிக்கிற ஆசைப்படுகிறேன் என்ன சொன்னாங்க என்ன படிக்கணும் நீங்கள் பிகாப் பிடிஸ்டி சிஏ பண்ணலாம் இருக்கேன் பி காஃப் யூடிஸ்டி அக்கௌண்ட் கொண்டு படிக்கிறேன் என்ன படிக்கணும்

அங்கே பழங்குடியே படிக்கிற பொழுதான் அவர் முடிவுக்கு சொல்கிறாங்க அதான் அப்படியாண்ணா ஆமாம் அதே உங்கள் ஊர்லேயே படிக்க போகிறீங்க ஆமாம் சொல்லிருக்கேன் அப்படி அங்கே அங்கே படிக்க போகிறார் ஏன் சென்னை சென்னை அப்பா தகச்சு ஓகே அதனால சரி சரி